இப்போ எங்களுக்கு இந்த பாஸ்போர்ட் விசா பிரச்சனை வந்து எங்களுக்கு வந்து இலவுபடுத்தி தரணும் அப்படின்னு சொன்னால், எங்களுக்கு குருசாமி, அதாவது பதிவு செய்யப்பட்ட குருசாமியுடைய கையெழுத்தும் இந்து கலாச்சார அலுவலகம் கொழும்புல இருக்கிற இந்து கலாச்சார அலுவலகத்தில் சைன் இருந்தால் சாமிமாருக்கு ஒன் டே பாஸ்போர்ட் அனுமதி கொடுத்துருக்காங்க. ஒன் டே பாஸ்போர்ட் விசாவுக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க சாமி. அதே மாதிரி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற குருசாமி, அதாவது பதிவு செய்யப்பட்ட குருசாமி சைனும் இந்து கலாச்சார அலுவலகத்தில் சைனும் இருந்தால் பாஸ்போர்ட் விசாவும் இருக்கு. இப்போ எங்களுக்கு வட மாகாணத்தில் பாஸ்போர்ட் ஆஃபீஸும் விசா ஆஃபீஸும் எங்களுக்கு இருக்கிறதால நேஷனல் எம்பி எங்களுக்கு இருக்க வந்து தனி விமானம் உறுதி செஞ்சு சாமிமாருக்கு தனி விமானமும் பட்டு இந்த விமான சீட்டு வந்து வரி இல்லாத ஒரு சீட்டு தான் எங்களுக்கு அவரெல்லாம் எடுத்து தந்தது. அவர் இறந்ததோடு எங்களுக்கு அந்த சலுகை எங்களுக்கு நின்று போச்சு. அப்போ இந்த யாத்திரைக்கு புனித யாத்திரையை எங்களுக்கு இன்னும் பதிவு செய்யணும். இப்படியான ஒரு பல சிரமத்தில் இருக்கிறோம். நாங்கள் யாரை கண்டு சந்திச்சு எப்படி கதைக்கிறது அந்த விஷயத்துல பெரிய சிரமத்தில் இருக்கிறோம். ஏதோ இந்த வருஷம் வந்து எம்பெருமான் புண்ணியம் நாங்கள் இப்போ தற்சமயம் ஒரு இருபது நாளாக நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒன்று கூடி ஒன்று கூடி கடைசியாக நாங்கள் இப்போ உங்களை சந்திக்கிறதுக்கு ஒரு முடிவை நாங்கள் ஒரு ஒன் வீக் முதல் நாங்கள் எடுத்தோம். உங்களை சந்தித்து நாங்கள் இதை கொடுத்து இந்த பார்லிமெண்ட்டில் கதைச்சி எங்களுக்கு இதை தாமதம் இருக்காம சாமி எங்கள் அடுத்த கூட பார்லிமெண்ட்ல எங்களுக்கு இந்த பிரச்சனையை எங்களுக்கு
பார்லிமெண்ட்ல கேட்கலாம். நீங்கள் பிரதமரை யாரையும் சந்திச்சா தான் அவங்க தான் உடனே முடிவெடுக்கலாம். பார்லிமெண்ட்ல கதைக்கலாம், நியூஸாக போகும். நான் தான் அஞ்சு மணிக்கு தான் நீங்கள் ஒரு மூணு நாலு பேர் வரணும் சந்திக்கணும்.
சரி சாமி.
பெரிய ஆட்களையும் கூட்டி போகலாம்.
ஓ சாமி.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஐயப்ப பக்தர்கள் சில தங்களுடைய பயணத்திலே சில தடங்கல்கள் தொடர்ச்சியாக இருப்பதாக என்னை கண்டு சந்தித்து சொல்லியிருந்தார்கள். அதை குறிப்பாக அவர்கள் அவசர கால கடவுச்சீட்டு பெறுவதற்கான பல கஷ்டங்களை தாங்கள் படுவதாகவும், மற்றது விமான டிக்கெட் சம்பந்தமாக கூடுதலான விலையிலே அறவீடு செய்வதாகவும் அவருடைய கோரிக்கைகள் இருந்தது. உண்மையிலே அந்த கோரிக்கை நியாயமாக இருக்கின்ற காரணத்தால் ஜனாதிபதியிடமோ அல்லது பிரதமரிடமோ இந்த விடயங்களை நாங்கள் பேசி அவர்களையும் அழைத்து அவர்களை சந்தித்து இதற்கான ஒரு மாற்று வழியை கையாளுகின்ற சூழலை நாங்கள் உருவாக்க வேண்டும். அடுத்தது வருடத்துக்கு ஒருக்கா இந்த ஐயப்ப பக்தர்கள் கூடுதலாக இலங்கையிலிருந்து செல்லுகின்றபடியால் இந்த விலக்கழிவு என்பது விமான டிக்கெட்டை பொறுத்தமட்டிலே விலைக்கழிவு என்பது கொடுக்கப்பட வேண்டும். இப்படி ஒவ்வொரு சமயத்திலும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அது நடைபெற வேண்டும் என்ற ஒரு நிலைமை இப்பொழுது இருக்கிறது. அந்த வகையிலே புதிய அரசாங்கம் இந்த சமய சமயம் சார்ந்த விடயங்களிலே அது வெளிநாடு போவதாக இருந்தால் விலக்கழிவை கொண்டு வருகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்க வேண்டும். அதைவிட விசா அல்லது பாஸ்போர்ட் எடுப்பதற்கான சூழல்களை விரிவு விரிவுபடுத்தி அவர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், தடங்கள் இல்லாமல் அந்த தங்க தாங்களுடைய தேவையை பூர்த்தி செய்கின்ற வகையில் இலங்கை அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. இது சம்பந்தமாக நான் பிரதமரிடமும் நாடாளுமன்றத்திலும் இது சம்பந்தமாக பேசி இந்த பிரதமரிடம் அல்லது ஜனாதிபதி சந்திப்பது என்பது என்னை பொறுத்தமட்டில் இந்த காலத்தில் முடியாத ஒன்று. அவர் இந்தியா செல்ல இருக்கிறார். அந்த வகையிலே பிரதமரோடு நாங்கள் பேசி இதற்கு ஒரு இணக்கப்பாட்டை நாங்கள் செய்ய வேண்டும். இது ஒரு முக்கியமான விடயமாக படுகிறபடியால் நாங்கள் இதை விரைவுபடுத்தி அவர்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இந்த வருட ஒரு வருடத்திலே இந்த சூழலை மிக துரிதப்படுத்தி அவர்களுடைய விமான டிக்கெட் விலக்கழிவோடு கொடுக்கப்படுகின்ற சூழலை உருவாக்குவதற்கான சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு பெற்றுக் கொடுப்பது எங்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கும் என்பதும் நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். விவசாயிகள் இப்பொழுது ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். கடந்த ஆறு வருடமாக இந்த பொருளாதார மத்திய நிலையம் பூட்டப்பட்டிருக்கிறது. அது சில சர்ச்சைகளை கொண்ட காரணத்தால் பூட்டப்பட்டிருக்கிறது. இதிலே முன்னுரிமை விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக தொடர்ந்து இந்த விவசாயத்துறையிலே காய்கறிகளை விற்பனை செய்த செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் தமிழர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பது தொடர்ச்சியாக நாங்கள் நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். ஆகவே இது இந்த வவுனியாவிலே திறக்கப்படுகின்ற அல்லது திறப்ப திறக்கப்பட வேண்டும் என்ற வைக்கிற கோரிக்கை சமனான முறையிலே ஒரு டெண்டர் முறையிலே எங்களுக்கு கிடைக்கின்ற எங்களுடைய விவசாயிகளுக்கு எங்களுடைய இதை தொடர்ச்சியாக இந்த வியாபாரம் பண்ணுகின்ற எங்களுடைய ஏழை விவசாயிகளுக்கு இது ஒரு நன்மை பயக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே போன போன அந்த ஆறு வருடங்களிலே தமிழ் தரப்பிலே குறைவான கடைகள் கொடுக்க கொடுக்கப்பட்ட ஒரு சர்ச்சை இருந்தது. அது இந்த புதிய அரசாங்கம் அதை மாற்றி அமைத்து கூடுதலாக இங்கு வீதாசார அடிப்படையில் அந்த கடைகளை கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. இது சம்பந்தமாக நாங்கள் அரசாங்கத்தோடும் பாராளுமன்றத்திலும் நாங்கள் பேச இருக்கிறோம். ஆகவே வெகு விரைவிலே திறந்து விவசாயிகளுக்கு நன்மை பயக்கின்ற வகையில் இந்த பொருளாதார மத்திய நிலையம் திறக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம். அதே நேரத்திலே வீதாசார அடிப்படையில் தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற வகையிலே இது அமைய வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கும்.
பிரச்சனையில் தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டோடு ஒத்து வந்து இணைந்து செயல்பட்டால் தாங்கள் இணைந்து செல்வதற்கு தயாராக இருக்கிறார். நீங்கள் ஒற்றுமையை வலியுறுத்தி வருகிறார். தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டோடு ஒத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு இல்லை.
இல்லை, என்னை பொறுத்த மட்டும் இது ஒரு இனப்பிரச்சனை சார்ந்தது. ஆகவே ஒரு கட்சி எடுக்கின்ற முடிவுக்கு மற்ற கட்சிகள் செல்வது என்பது சாத்தியமற்ற செயல். ஒரே மேசையிலே இருந்து எல்லோரும் கலந்துரையாடி இந்த புதிய அரசியல் சாசனத்திலே தமிழ் தரப்பிலே நாங்கள் எந்த கோரிக்கையை வைக்கலாம் என்பதை முடிவு செய்கின்ற கடமைப்பாடு எங்களிடம் இருக்கிறது. ஆகவே ஒரு வெற்றி தமிழரசு கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டோம் என்பதற்காக வேண்டி அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு மற்றவர்கள் ஒத்து வர வேண்டும் என்று சொல்வது முறையற்ற செயல். அந்த வகையிலே ஒரு மேசையிலே இருந்து நாங்கள் பேசி இந்த விடயங்களை கையாளுகின்ற போதுதான் ஒட்டுமொத்தமான ஒரு ஒற்றுமையோடு கூடிய ஒரு தீர்வு திட்டத்தை நாங்கள் வைக்கின்ற போதுதான் எங்களுடைய மக்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள், விரும்புவார்கள் கூடுதலாக. அதைவிட தென்னிலங்கையில் இப்பொழுது இருக்கின்ற புதிய அரசாங்கம், ஜனாதிபதி அவர்களும் ஒரு பலமாக நாங்கள் ஒற்றுமையாகி விட்டோம் என்ற ஒரு விடயத்திலே அவர்களும் இதை பரிசீலிக்கின்ற ஒரு நிலையை உருவாக்க முடியும். ஆகவே நாங்கள் செய்வோம், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சொல்வது அது அது ஒரு சாத்தியமற்ற ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அது சுமந்திரன் அவர்களுக்கு நன்றாக தெரியும். எல்லோரையும் இதிலே இணைத்து இந்த புதிய புதிய அரசியல் சாசனத்திலே எங்களுடைய தரப்பு சார்பாக நாங்கள் கொடுக்கின்ற விடயங்கள் ஒற்றுமையாக கொடுக்கின்ற ஒரு சூழலை உருவாக்குவது அவரும் அதற்கு ஒத்து வருவார் என்று நினைக்கின்றேன். தமிழரசு கட்சியும் அதற்கு ஒத்து வரும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே நாங்கள் ஒன்றாக ஒரு மேசையில் இருந்து பொதுவான ஒரு தீர்வு திட்டத்தை நாங்கள் கொடுக்கின்ற போதுதான் அது வலுவான பலமாக இருக்கும். இல்லை தனித்தனியே கொடுத்தோம் என்றால் புதிய அரசாங்கம், புதிய ஜனாதிபதி அதை வைத்துக்கொண்டு அரசியல் நடத்துகின்ற வாய்ப்புகளை உருவாக்க கூடும். இந்த வகையிலே நாங்கள் பலமாக நாங்கள் பிரிந்து சென்றதால் இந்த தேர்தலிலே பல பாடங்களை கற்றிருக்கிறோம். ஆகவே இந்த இனப்பிரச்சனை தீர்விலே நாங்கள் ஒற்றுமையாக ஒரு பாரிய பிரச்சனை எங்களுடைய இனப்பிரச்சனை. அது தீர்ப்பதற்கான ஒரு திட்டத்தை நாங்கள் வரைய வேண்டுமாக இருந்தால் ஒரு ஒற்றுமையான ஒரு மேசையில் இருந்து ஒற்றுமையாக நாங்கள் விவாதித்து ஒற்றுமையாக ஒரு ஒரு தீர்வு திட்டத்தை புதிய அரசாங்கத்திடம் கொடுப்பதன் ஊடாகத்தான் எங்களுடைய மக்கள் அதை பெரிய பலமாக கருதுவார்கள், அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதைவிட அரசாங்கமும் இந்த விடயத்திலே ஒரு எல்லாரும் ஒன்றாக கொடுத்த அந்த தீர்வு திட்டம் சம்பந்தமான விடயத்திலே அக்கறை காட்டுவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கலாம், உருவாக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த இனப்பிரச்சனை பல வருடங்களாக இன்றைக்கு புரையோடி போய் இருக்கின்ற சூழலில் தீர்வு இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களிலே இன்னும் எங்களுடைய மக்கள் சார்ந்த, எங்களுடைய நிலம் சார்ந்த, காணாமல் போனவர்கள் சார்ந்த, மனித உரிமை மீறல்கள் சார்ந்த இப்படியான ஐநா தீர்மானங்கள் எல்லாம் இன்றைக்கு எங்களுடைய பிரச்சனைகளை அக்கறை கொண்டிருக்கின்ற போது அது தீர்வில்லாத ஒரு சூழலில் நாங்கள் கொடுக்கின்ற ஒற்றுமையான பலத்தோடு கொடுக்கின்ற அந்த தீர்வு திட்டம் என்பதுதான் அது வலுவாக இருக்கும், வலிமையாக இருக்கும். இலங்கை அரசாங்கம் அதை தட்டி கழிக்க முடியாத ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கலாம் என்று நான் கருதுகிறேன்.